நமச்சிவாயம். செப்டம்பர் மாதம். இந்த செப்டம்பர் மாதம் முதல்ல கிரக அமைப்புகள், பிளானட்ஸ்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துப்போம். முக்கியமாக இரண்டு மாற்றங்கள். ஒன்று, செப்டம்பர் 15ஆம் தேதி வரையிலும் சூரியன் சிம்ம வீட்டில் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் புதன் வீடாக இருக்கக்கூடிய கன்னி ராசிக்கு வந்து விடுகிறார். பொதுவாகவே 12 ராசி அன்பர்களுக்கும் ஒரு 2 மாதமாக எதுவுமே கண்ட்ரோலில் இல்லை, அப்படி தான் சொல்லணும். கன்னியில் செவ்வாய் தங்கினால் கடலும் வற்றி போகும். உண்மையிலேயே அந்த வார்த்தை ஆக்டிவேட் ஆச்சு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அப்போ இந்த சூழ்நிலை முதல்ல மாறுது. யாராக இருந்தாலும் 12 ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல செய்தி இந்த மாதத்தில், ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிற வீண் செலவுகள் குறையும். மீண்டும் ஒரு இயல்பு நிலைக்கு வாழ்க்கை திரும்பும். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துக்கான ஒரு நல்ல மகிழ்ச்சியான செய்தி. ஃபஸ்ட்டு இந்த செய்தியை மனசில் வாங்கிப்போம். இன்னும் கூட சிங்கிள் லைனில் ஒரு வார்த்தை சொல்கிறேன், தைரியம் சொல்கிறேன். இந்த செப்டம்பர் மாதம் விபத்துக்கள் இருந்து நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள், விபத்துக்கள் குறையும். ஆர்கிடெக்ட் செய்யக்கூடியவர்கள், ஆட்டோகேடு, பிளானர்ஸு, டிசைனர்ஸு, கலைத்துறை, இவங்க எல்லாருக்குமே கூட ஒரு அற்புதமான கால நேரம். ஏன்னா சுக்கிரன் அற்புதமான இடத்துல உட்கார்ந்துருக்கிறாரு. இந்த செப்டம்பர் மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. உங்கள் ராசிக்கு என்ன நடக்க போகுது, உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துடலாம். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, செப்டம்பர் மாதம் துலாம் ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற ஒரு சில விஷயங்கள் உறுதியாகக்கூடிய காலம். முடிவு தெரியாத விஷயங்களுக்கெல்லாம் நல்ல முடிவு கிடைக்கக்கூடிய காலம். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, 2 7 கூடிய செவ்வாய் உங்கள் ராசியில் சஞ்சாரம் செய்கிறார். குருவுக்கும் செவ்வாய்க்கும் அங்கு தொடர்பு ஏற்படுகிறது. அப்போ துலாம் ராசி அன்பர்களே, இந்த செப்டம்பர் மாதம் நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்து வரக்கூடிய ஒரு சில வேலைகள் நடக்கக்கூடிய காலம். வெளியிலேருந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சில சொத்து பத்துக்கள் வந்து சேரும். அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் மாதம். வருமானம் சிறப்பானதாக இருக்கும். வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். வரவு செலவுகள் கைகூடும். இன்னும் சொல்லப்போனால் துலாம் ராசி என்பர்களே, செய்தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும். பிஸ்னஸில் ஏதேனும் கஷ்ட நஷ்டங்கள் இருக்கலாம். மெயினாக இட பிரச்சனைகள், வாஸ்து தோஷங்கள், இந்த மாதிரியெல்லாம் சொல்லக்கூடிய துலாம் ராசி அன்பர்களே, அந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகும். உங்களுக்கு என்ன மாதிரியான கஷ்டம் இருக்குது, உங்களுக்கு எப்படி சரி பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
அப்படி பார்க்கின்ற பொழுது துலாம் ராசி என்பர்களே, இந்த மாதம் செப்டம்பர் மாதம் வெளிநாடுகள் சென்று வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் உருவாகும். மெயினாக விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வம்பு வழக்குகள் இவையெல்லாம் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே, அவையெல்லாம் சரியாவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தப்பட்டது, அண்ணன் தம்பிங்கள், சகோதர சகோதரிகளோடு வரக்கூடிய மோதல்கள், அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையும் சரியாகும். ஆனால் ஜென்ம ஜென்மாந்தரத்தில் ஒரு விஷயம் மட்டும் துலாம் ராசி என்பர்களே மனசில் வச்சுக்கோங்க. குருவுக்கு சமமானவர்களுக்கு எந்த நிலையிலும் தவறு செஞ்சிடாதீங்க. ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டிய பாயிண்ட்டு, அந்த இடத்துல குரு சம்மந்தப்பட்ட இடத்துல நீங்கள் துரோகம் செய்யக்கூடாது. ஒரு ரூபாயானாலும் அது விஸ்வாசம் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருக்கணும். அப்படி இருப்பீர்களேயானால் வாழ்க்கையில் உங்களுக்கு என்றைக்குமே கஷ்டம் வராது. அப்போ இந்த செப்டம்பர் மாதத்தை பொறுத்தவரையிலே வேலை வாய்ப்பு, குடும்பம், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். நீண்ட நாட்களாக தொழிலை நீங்கள் எப்படி ஜெயிக்கணும், என்ன வருமானம் வரணும், என்ன சம்பாதிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களோ அதையெல்லாம் முழுமையாக கிடைக்கக்கூடிய மாதம் இந்த செப்டம்பர் மாதம். எனக்கு இது கிடைக்குமா அப்படின்னு கேட்பீர்களேயானால் அதுக்கு நிச்சயமாக உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் முக்கியம். நன்றி, நமச்சிவாயம்.